ஒட்டன்சத்திரம் பகுதியில் ஸ்ரீராமபுரம் அப்படிங்கிற இடத்துல நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கீ ஹேண்ட் ஓவர் பண்ண ப்ராஜெக்டோட வீடியோ தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த சைட்டினுடைய அளவு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டுக்கு முப்பத்தி நாலு அப்படிங்கிற அளவில் ஒரு செவன் ஃபிஃப்டி ஸ்கொயர் ஃபீட்டை ஆக்குபைட் பண்ணி காம்பேக்டாக ஒரு டூ பிஹெச்கே ப்ராஜெக்ட் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனுடைய ட்ரோன் ஷாட், கம்ப்ளீட் எக்ஸ்ப்ளனேஷன், ரூம்லாம் எந்த மாதிரி சைஸில் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க போகிறீங்க. சிட் அவுட் ஒரு பத்துக்கு எட்டு அப்படிங்கிற அளவுலையும் எலிவேஷன் டிசைனோட நம்ம மெயின் டோரில் வந்து உள்ளே போகிறோம். வீட்டுக்குள்ளே போனோடனே பத்துக்கு பதினாறு அப்படிங்கிற ஹால் இருக்குது. பூஜா செல்ஃப் ப்ளஸ் டிவி யூனிட்டோட அந்த ஹாலை வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். என்ட்ரன்ஸில் ஒரு லாங் விண்டோ கொடுத்துருக்கோம், நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ ஹால்லேருந்து அப்படியே நம்ம வந்தோம்னா அக்னிமூலையில் கிச்சன் பத்துக்கு எட்டு அப்படிங்கிற அளவுலையும் கிச்சன் டாப் கிரானைட் பிளாக்லையும் வால் டைல்ஸும் கொடுத்துருக்கோம். ஒரு மாஸ்டர் பெட்ரூம் பத்துக்கு பதினாறு அப்படிங்கிற அளவில் வித் அட்டாச் டாய்லெட்டோட வந்து இந்த சைட்டில் வந்து ஃப்ளோரிங் டைல்ஸ் வந்து four cross two vitrified tiles use பண்ணியிருக்கோம். அட்டாச் பாத்ரூமில் வெஸ்டர்ன் டாய்லெட்டும் அவுட்டர் பாத்ரூமில் இந்தியனும் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். டெரஸை பொறுத்தவரை சிப்ஸ் ஃப்ளோரிங் பண்ணி தௌசண்ட் லிட்டர் வாட்டர் டேங்க் கொடுத்துருக்கோம். அவுட்டரில் சிட் அவுட் கடியில் ஒரு சிக்ஸ் தௌசண்ட் லிட்டர் சம்பும் கொடுத்துருக்கோம். ஸ்டேர் கேஸ் கடியில் ஒரு அவுட்டர் டாய்லெட்டும் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். Thanks for வாட்சிங் friends. Thank you so much.